பால் குடிமா. இந்தாம்மா குடி. எவ்வளோ தாகத்தோடு இருக்கா பாருங்க. ஏ செல்லங்களா, வீடியோவில் அழகாக தெரியுறீங்க. அழகு சொல்லுங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மழலை செல்வங்கள், எவ்வளோ ஒரு நேச்சர் அழகு பாருங்க. ஆனால் நீங்கள் வளர்த்து பார்த்தீங்கன்னா இதோட இன்பம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பேர் ஆனந்தத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு பூனை கண்டிப்பாக வளர்க்கணும். நாயை விட நீங்கள் பூனையை வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வளர்க்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு அன்பாக இருக்கும் கண்டிப்பாக. டேய், நீங்கள் அம்மா பாலை குடிங்க, நான் என் செல்லத்துக்கு பால் வைக்க, உங்கள் அம்மாவுக்கு நான் பால் வைக்க. செல்லத்தோட ரத்தை பார்த்து வரீங்கடா. வேணாம் ஐஸு, கீழே கொட்டி சூடு தொடச்சிக்கலாம். சரி, குழந்தைய பார்த்துக்கோ.